arugampul botanical name பார்த்தீங்கன்னா சைனோடான் டாக்டைலான். அதனுடைய இங்கிலீஷ் நேம் வந்து பர்முடா கிராஸ். இந்த அருகம்புல் பற்றி நம்ம சொல்லணும் அப்படின்னா இது ஒரு மிகச்சிறந்த ஆன்டிடோட். அதாவது நமக்கு ஏதாவது ஒரு விஷக்கடி ஏற்பட்டது அப்படின்னா நம்ம உடல்ல ஏற்படக்கூடிய ஒவ்வாமை அலர்ஜியை குணப்படுத்தக்கூடிய ஒரு அற்புதமான மூலிகைங்க. என்ன அலர்ஜின்னு தெரியாம உடல் முழுவதும் தெத்து தெத்தா எழுந்தது அப்படின்னா இந்த அருகம்புல் ஒரு கைப்பிடி எடுத்துக்கிட்டு அது கூட வந்து வெற்றிலை மிளகு ரெண்டு சேர்த்து நல்லா வந்து ஒன்று ரெண்டா தட்டி கஷாயம் மாதிரி நீங்க வச்சு குடிச்சோம் அப்படின்னா அந்த அலர்ஜிலாம் வந்து ஒவ்வாமையெல்லாம் வந்து குறையும். அது மட்டும் இல்லாம இந்த அருகம்புல் கூட மஞ்சள் சேர்த்து எல்லா விதமான தோல் நோய்களுக்கும் நாம வந்து அப்ளை பண்ணிட்டு வரலாம். கண்ணில் ஏற்படக்கூடிய கண் புகைச்சல், கண் எரிச்சலுக்கு அருகம்புல் சாறை வந்து கண்ணில் விடுவோம். அதே மாதிரி மூக்கில் ஏற்படக்கூடிய இரத்த கசிவுக்கு அதில் இருக்கக்கூடிய அந்த ஸ்டிப்டிக் ஆக்ஷன் வந்து நல்ல குருதி வெளியேறுவதை வந்து நிறுத்துங்க. அதே மாதிரி பெண்களுக்கு ஏற்படக்கூடிய வெள்ளைப்படுதலுக்கு மிகச்சிறந்த மருந்து இந்த அருகம்புல் சாறை வந்து தயிர்ல கலந்து எடுத்துக்கிட்டாங்க அப்படின்னா அவங்களுக்கு ஏற்படக்கூடிய அந்த லிக்கோரியான்னு சொல்லக்கூடிய ஒயிட் டிஸ்சார்ஜ் எல்லாமே வந்து சரியாகும். நல்ல வந்து ஒரு பெஸ்ட் டயூரிட்டிக், நல்ல வந்து வறட்சியை போக்கக்கூடியது. இந்த அருகம்புல்ல நாம ஜூஸா எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா நம்ம உடல் வந்து ரொம்ப ஆரோக்கியமா இருக்கும். நன்றி மக்களே.